கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று ஓய்வு நாள் ஆராதனையிலும் கூட ஒரு சிறிய வசனத்தை நாங்கள் வாசித்து ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும்னு சொன்னால் என்னோட கூட சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். இன்று கர்த்தர் எங்களுக்கு இந்த நாளிலும் கூட ஒரு வசனத்தை கொடுத்துருக்கார். தொண்ணூற்றி ஓராவது சங்கீதம். நாங்கள் தொண்ணூற்றி ஓராவது சங்கீதத்தை நாங்கள் வாசிப்போம். அதில் ஐந்தாவது வசனம் வரைக்கும் நாங்கள் வாசிப்போம். கர்த்தர் இந்த வார்த்தையினூடாக இன்று எங்களை கொண்டு பெரிய காரியம் செய்ய போகிறார். எங்களை நாங்கள் ஒருவேளை பலவீனமாகவோ ஒருவேளை சோர்ந்து போயிருந்தாலும் சரி, இல்லை எங்களுடைய துன்ப வேளையாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கலங்காதே, திகையாதே, பலன் கொண்டு திடமனதாயிரு. நான் உன் தேவன், நான் உன்னை தாங்கும் தாங்குவேன், தப்புவிப்பேன், மான்களுக்கு ஒப்பான கால்களை உனக்கு தருவேன். கர்த்தர் பெரியவர், அவர் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டார். சகோதரனே சகோதரியே, இந்த வசனத்தை நாங்கள் வாசிப்போமா? உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய். பாருங்க, இந்த வசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் தேவன், என் என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். இந்த அருமையான அழகான வார்த்தை சொல்லுகிறது. நாங்கள் இப்போ எந்த நேரத்திலும் எங்களுடைய துன்பத்திலும் சரி இன்பத்திலும் சரி நாங்கள் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, நீர் என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுகிற பொழுது கர்த்தர் அங்க எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். பாருங்க, இந்த ஆறா ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் நீ பயப்படாதிருப்பாய். எந்த வேளையிலும் கர்த்தர் எங்களுக்கு யாக எங்களுக்காக யுத்தம் செய்கிற தேவனாயிருக்கிறார். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும், அங்கே இருளுள் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் எங்களை தப்புவிக்க வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். பாருங்க, ஆஹ் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்கிறார். மத்தியானத்தில் பா அங்கே மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். எந்த நேரத்திலும் எல்லா வேளையிலும் எங்கள் தேவன் எங்களை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். இந்த அருமையான வார்த்தை சொல்லுகிற பிரகாரம் நாங்கள் இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி இந்த நாளிலே எந்த வேளையிலும் எங்களை கர்த்தரை நாங்கள் ஆராதிக்கிற பொழுது, அவரை இறுக பிடிக்கிற பொழுது பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் எங்களை தப்புவிப்பார். அவர் தாங்குவார், தப்புவிப்பார். அவர் மகிமையின் தேவன். கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். நாங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது கர்த்தர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பார், எங்களுடைய சத்தத்தை கேட்பார், எங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கேட்பார். எங்களுடைய இக்கட்டுகள் அங்கே இடுக்கண்களுக்கு எல்லாத்துக்கும் எங்களை நீக்கலாக்கி கர்த்தர் தப்பிக்கிற தேவனாயிருக்கார். ஒருவேளை இந்த வசனம் உங்களுக்கு பிடித்திருந்தால், ஒருவேளை இந்த வசனத்தை நீங்கள் பிடித்து ஜெபித்திருந்தால் கொமெண்ட்ஸில் எழுதுங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்கிற தேவன். நாம் சேர்ந்து அவரை ஆராதிக்கிற பொழுது அவர் ஆராதனைகளை இறங்கி வந்து மகிமையினாலே நிரப்புகிற தேவன். ஆ கர்த்தரை கொண்டு கர்த்தரை நாங்கள் ஆராதிப்போம், கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். பெரிய தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.